வணக்கம். இலங்கை செய்திகளுக்காக நான் டொனிட்டா. முதலில் தலைப்புச் செய்திகள். புலிகள் அமைப்பின் தலைவர் மற்றும் குடும்பத்தினர் உயிருடன் இல்லை. முதல் முறையாக வீரவணக்க நிகழ்வு, சகோதரர் அறிவிப்பு. மைத்திரிக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முறைப்பாடு. இலங்கையிலிருந்து விரைவாக ரஷ்யாவிற்கு உயர்மட்ட அரச தூதுக்குழு, ஜனாதிபதி உத்தரவு. நிதி ராஜாங்க அமைச்சர் சகான் சேமசிங்கவுக்கு மிரட்டல், விசாரணைகள் ஆரம்பம். அத்தியாவசிய பொருட்களின் வரையறுக்கப்பட்ட சில்லறை விலை அறிவிப்பு. சம்பூரில் கைதான பல்கலைக்கழக மாணவி உட்பட நால்வருக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. இனி விரிவான செய்திகள். நிலைபேண்தகு அபிவிருத்தி இலக்குகளை அடையும் நோக்குடன் பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையினால் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள அம்மாஜி பாரம்பரிய உணவகத்தை வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் PSM Charles அவர்கள் இன்று திறந்து வைத்துள்ளார். இதன்போது வறுமை கோட்டிற்குட்பட்ட பெண் தலைமைத்துவ குடும்பங்களுக்கு உதவும் வகையில் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் ஒதுக்கீட்டின் கீழ் 10,60,000 ரூபாய் பெறுமதியான 12 தையல் இயந்திரங்களும் பயனாளிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டது. பெண்களுக்கான பொருளாதார சுதந்திரத்தை உறுதிப்படுத்த அம்மாஜி பாரம்பரிய உணவகம் கைகொடுக்கும் என இதன்போது உரையாற்றிய கௌரவ ஆளுநர் தெரிவித்திருந்தார். பெண்களுக்கு பொருளாதார விடுதலை கிடைக்கும் போது அது குடும்பம், சமூகத்திற்கு கிடைக்கும் விடுதலையாக அமையும் என கௌரவ ஆளுநர் கூறியுள்ளார். கிராமிய அபிவிருத்திக்கு உள்ளூராட்சி நிறுவனங்கள் ஆளுமை பெற்றவையாக காணப்பட வேண்டும். மக்கள் பிரதிநிதிகள் அற்ற நிலையிலும் அரசு அதிகாரிகளின் நிர்வாகத்தின் கீழ் தற்போது செயற்படும் உள்ளூராட்சி நிறுவனங்கள் தங்களின் ஆளுமைகளை மேலும் வலுப்படுத்த வேண்டும். தற்போது முன்னெடுக்கப்படும் இவ்வாறான செயற்பாடுகள் மகிழ்ச்சி அளிக்கின்றது. மேலும் பெண்களை வலுப்படுத்தும் செயற்பாடுகளும் முன்னெடுக்கப்பட வேண்டும். பெண்கள் பொருளாதாரத்தில் சுதந்திரம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். தங்களை தாங்களே வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும். இதனூடாக பெண்கள் தங்களின் வாழ்வாதார பிரச்சினைகளுக்கு தாங்களே தீர்வை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் தனது உரையில் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவிற்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் முன்னாள் நிறைவேற்று உறுப்பினர் மொண்டெகு சரச்சந்திர லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவிற்கு எழுதியுள்ள கடிதத்தில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை விற்பனை செய்து பெறப்பட்ட முற்பணத்தை கொண்டு மைத்ரிபால சிறிசேன ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இழப்பீடு வழங்கியுள்ளதாக தெரிவித்துள்ளார். அப்படியானால் சம்பந்தப்பட்ட பணம் எப்படி சம்பாதித்தது? இது குறித்த விசாரணை கோரி இந்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையிலிருந்து விரைவாக ரஷ்யாவிற்கு உயர்மட்ட அரச தூதுக்குழு ஒன்றை அனுப்புமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். கொழும்பில் இன்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் வெளிவிவகார இராஜாங்க அமைச்சர் தாரக பாலசூரிய இதனை தெரிவித்தார். ரஷ்யாவுக்கு சென்றவர்களின் தகவல்களை சேகரிக்க பாதுகாப்பு அமைச்சின் உடனடி தொலைபேசி இலக்கம் தற்போது செயற்படுவதாக இராஜாங்க அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ரஷ்ய உக்ரைன் போரில் ஈடுபடுவதற்காக சட்டவிரோதமாக சென்ற இலங்கையர்கள் 16 பேர் உயிரிழந்துள்ளதாக பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சர் பிரமித பண்டார தென்னக்கோன் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் தெரிவித்தார். யுத்தத்தில் இணைந்த இலங்கையர்கள் தொடர்பில் இதுவரை 288 முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இதேவேளை ரஷ்ய உக்ரைன் போருக்கு சென்ற இலங்கையர்கள் தொடர்பில் ரஷ்ய தூதுவரிடம் கோரிக்கைகளை முன்வைத்ததாக பாதுகாப்பு செயலாளர் ஓய்வு பெற்ற ஜெனரல் கமல் குணரத்ன தெரிவித்துள்ளார். நிதி ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க கொல்லப்பட உள்ளதாக நிதியமைச்சில் உள்ள அவரது அலுவலகத்திற்கு அனாமதேய அழைப்பொன்று வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த அழைப்பு தொடர்பில் ஏற்கனவே விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக கோட்டை போலீசார் தெரிவிக்கின்றனர். குறித்த அனாமதேய அழைப்பு நேற்று பிற்பகல் கிடைத்துள்ள நிலையில் எதிர்வரும் தேர்தலில் ஷெகான் சேமசிங்கவை போட்டியிட அனுமதிக்க முடியாது என அழைப்பு விடுத்த நபர் தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. தன்னிடம் ஆயுதம் இருப்பதாகவும் இந்த மிரட்டலை அலட்சியப்படுத்த வேண்டாம் எனவும் குறித்த அனாமதேய அழைப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவுக்கு பின்னர் தொலைபேசி பகுப்பாய்வு அறிக்கை மூலம் சந்தேக நபரை அடையாளம் காணும் நடவடிக்கையில் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதனிடையே இந்த விடயம் பழைய கொலை கலாச்சாரத்தின் புதிய ஆரம்பமாக இருக்கலாம் என ராஜாங்க அமைச்சர் ஷெகான் சேமசிங்க தெரிவித்துள்ளார். போராட்டத்தில் தமது வீடு எரிக்கப்பட்ட போதும் அச்சமின்றி தனது அரசியல் கொள்கைக்காக நின்ற தமது அரசியல் பயணத்தை இவ்வாறான நடவடிக்கைகளால் மாற்ற முடியாது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். புலிகள் அமைப்பின் தலைவர், அவரது மனைவி மற்றும் மகள் உள்ளிட்ட குடும்பத்தினர் 2009ஆம் ஆண்டு இடம்பெற்ற இறுதி யுத்தத்தில் வீர மரணமடைந்து விட்டார்கள் என்பதை 100% தாங்கள் நம்புவதாக விடுதலை புலிகளின் தலைவரின் சகோதரர் மனோகரன் தெரிவித்துள்ளார். இந்திய தமிழ் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அதன்படி யாரோ ஒரு பெண் இங்கு வந்து நான் தான் துவாரகா என அறிவிப்பதுடன் இதுபோன்ற வரலாற்றை மாற்றியமைக்கும் நிகழ்வுகள் ஆரம்பிக்கப்படுகின்றதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அப்படி அவர்கள் உயிருடன் இருப்பதாக யாரும் கூறினால் அவர்களை அழைத்து வர முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒருவேளை தலைவர் உயிருடன் இருந்திருந்தால் அவர் 14 வருடங்கள் குடும்பத்தை விட்டு விலகி இருக்க மாட்டார். அத்துடன் அவர் வேறு எந்த நாட்டிலும் சொகுசு வாழ்க்கை வாழக்கூடியவர் இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் புலிகள் அமைப்பின் தலைவர் உள்ளிட்ட குடும்பத்தாருக்கு இறுதி அஞ்சலி நிகழ்வு ஒன்றை செய்து அவர்கள் தங்களுடைய நாட்டிலேயே இறுதி மூச்சை விட்டதாக உலக மக்களுக்கு அறிவிப்பதற்கு ஏற்பாடு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய எதிர்வரும் 18ஆம் தேதி டென்மார்க்கில் இந்த இறுதி அஞ்சலி நிகழ்வை நடத்துவதற்கு நாங்கள் ஏற்பாடு செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இனியும் தலைவரின் பெயரை பயன்படுத்தி பணம் பெற வேண்டாம் என அனைவரிடமும் கேட்டுக்கொள்வதாகவும் விடுதலை புலிகளின் தலைவரின் சகோதரர் மனோகரன் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் எதிர்வரும் 19ஆம் தேதி வரை விற்பனை செய்யப்படும் 19 வகையான அத்தியாவசிய பொருட்களின் வரையறுக்கப்பட்ட சில்லறை விலைகளை நுகர்வோர் விவகார அதிகார சபை வெளியிட்டுள்ளது. அதன்படி ஒரு கிலோ கோதுமை மா 179 முதல் 189 ரூபாய் வரையிலும், அதன்படி ஒரு கிலோ கோதுமை மா 179 முதல் 189 ரூபாய் வரையிலும், ஒரு கிலோ வெள்ளை சீனி 258 முதல் 175 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட வேண்டும் என நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் ஒரு கிலோ பருப்பு 288 முதல் 302 ரூபாய் வரையிலான விலையில் விற்பனை செய்யப்பட வேண்டும் என்று நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்துள்ளது. அத்தோடு வெள்ளை மூட்டை ஒன்று 41 ரூபாய் முதல் 43 ரூபாய் வரையிலும், சிவப்பு நிற மூட்டை ஒன்று 45 ரூபாய் முதல் 47 ரூபாய் வரையிலும் விற்பனை செய்யப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை மேலும் தெரிவித்துள்ளது. திருகோணமலை சம்பூர் பகுதியில் mullivaikal கஞ்சி வழங்கிய 3 பெண்கள் உட்பட நால்வரை விடுவிக்க மூதூர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் mullivaikal கஞ்சி வழங்க விதிக்கப்பட்டிருந்த தடையையும் நீதிமன்றம் நீக்கியுள்ளது. நள்ளிரவில் திருகோணமலை சம்பூர் போலீஸ் பிரிவில் உள்ள சேனையூர் பகுதியில் mullivaikal கஞ்சி காய்ச்சி பரிமாறிய குற்றச்சாட்டில் பல்கலைக்கழக மாணவி மற்றும் ஏனைய மூவர் என 4 பேர் சம்பூர் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இதனையடுத்து குறித்த நால்வரும் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து நால்வருக்கும் எதிர்வரும் 27ஆம் திகதி வரை விளக்கமறியலை நீடித்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கொக்குதுடுவாய் மனித புதைகுழி அகழ்வாய்விற்கு நிதி கிடைத்துள்ளதாக முல்லைத்தீவு நீதிமன்றம் அறிவித்துள்ளது. அதன்படி எதிர்வரும் 7ஆம் மாதம் 4ஆம் திகதி அன்று அகழ்வு பணிகள் மீளவும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று விசாரணைக்காக எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையிலேயே இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 29ஆம் திகதியன்று முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் பகுதியில் தேசிய நீர்வளங்கள் வடிகால் அமைப்பு சபையினர் நீர் இணைப்பினை பொருத்துவதற்காக கனரக இயந்திரத்தின் மூலம் நிலத்தினை அகழ்ந்த போது மனித புதைகுழி ஒன்று இனங்காணப்பட்டிருந்தது. இதனை அடுத்து முல்லைத்தீவு நீதிமன்ற முல்லைத்தீவு சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோரின் கண்காணிப்பு மற்றும் பங்கு பெற்றுதலுடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினரால் இவ்வாறு இனங்காணப்பட்ட மனித புதைகுழி 2 கட்டங்களாக அகழ்வு மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறு இரு கட்டங்களாக இடம்பெற்ற அகழ்வாய்வுகளின்படி இதுவரையில் குறித்த மனித புதைகுழியிலிருந்து 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் புலிகள் அமைப்பு போராளிகள் பயன்படுத்தும் இலக்க தகடுகள், துப்பாக்கி சின்னங்கள், உடைகள் உள்ளிட்ட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. அத்தோடு இரண்டாம் கட்ட அகழ்வாய்வு பணிகளின் போது குறித்த மனித புதைகுழி வளாகம் விசேட ஸ்கேன் கருவிகள் மூலம் ஆய்வு செய்யப்பட்டிருந்தது. குறித்த ஸ்கேன் கருவி ஆய்வின் மூலம் முல்லைத்தீவு கொக்கிளாய் பிரதான வீதியின் கீழ் பகுதியிலும் மேலும் பல மனித எச்சங்கள் இருப்பதாகவும் கண்டறியப்பட்டிருந்தது. இந்நிலையில் குறித்த மனித புதைகுழி அகழ்வாய்விற்கென ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் முடிவுற்றதால் அகழ்வு பணிகள் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருந்தது. இவ்வாறான சூழலில் கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வாய்வுகளுக்கான நிதி ஒதுக்கீடுகள் மீளவும் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் மீளவும் அகழ்வாய்வுகளை மேற்கொள்ள முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் ஜூலை மாதம் 4ஆம் திகதி கொக்கு தொடுவாய் மனித புதைகுழி வளாகத்தில் இந்த வழக்கு அழைக்கப்பட உள்ளதாக இந்த வழக்குடன் தொடர்புடைய சட்டத்தரணிகளில் ஒருவரான KS Niranjan தெரிவித்தார். அதேவேளை முல்லைத்தீவு கொக்கிளாய் பிரதான வீதி அகழ்வாய்விற்குட்படுத்தப்படவுள்ளதால் குறித்த வீதிக்கு பதிலாக மாற்று வீதியை பயன்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்வதற்கும் அகழ்வாய்வுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் வீதி அபிவிருத்தி அதிகார சபைக்கு அறிவித்தல்களை வழங்குமாறு முல்லைத்தீவு நீதிமன்றம் கொக்கிளாய் போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளதாகவும் சட்டத்தரணி நிரஞ்சன் தெரிவித்துள்ளார். மேலும் அகழ்ந்தெடுக்கப்பட்ட மனித எச்சங்கள் தொடர்பான இடைக்கால பகுப்பாய்வு அறிக்கை ஒன்று தொல்லியல் ஆய்வாளர் பேராசிரியர் ராஜ் சோமதேவவினால் ஏற்கனவே நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் அவ்வாறு அகழ்ந்தெடுக்கப்பட்ட எச்சங்கள் 1994ஆம் ஆண்டிற்கு முற்படாததும் 1996ஆம் ஆண்டிற்கு பிற்படாததுமான எச்சங்கள் எனவும் அந்த ராஜ் சோமதேவவின் இடைக்கால பகுப்பாய்வு அறிக்கை சுட்டிக்காட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.